محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற ரமலான் மாதத்தை பற்றி அதனுடைய சட்ட திட்டங்களை அறிந்து நாம் நோன்பு நோற்பதற்கு தயாராக வேண்டும். நாம் ரமலான் சம்பந்தமான சட்ட திட்டங்களை அறிந்திருக்கின்றோம். நமது வாழ்விலே பல வருடங்கள் நோன்பு நோற்றிருக்கின்றோம். இருந்தாலும் வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நீங்கள் நினைவூட்டுங்கள், அது முஃமின்களுக்கு பயன் தரும் என்ற அடிப்படையிலே நாம் ஒவ்வொரு நாளும் சில விடயங்களை நினைவூட்டிக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே நமது நோன்பு முழுமையாக அமைய வேண்டும் என்றால், நாம் நோட்கின்ற நோன்பு சம்பூரணமாக அமைய வேண்டும் என்றால், நமது வயிறு எவ்வாறு பசித்திருந்து தாகித்திருந்து நோன்பு நோட்பதற்கு உதவியாக இருக்கிறதோ அதே போன்று நமது உணர்வுகளையும் மனோ இச்சைகளை விட்டும் நமது மர்மஸ்தானங்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமது வயிறு பாதுகாக்கப்படுவது போன்று மர்மஸ்தானமும் முற்று முழுதாக பாதுகாக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக நமது கண்கள், நமது நாவுகள், நமது கை கால்கள், அதே போன்று உடல் உறுப்புகள் அனைத்தும் எல்லா விதமான பாவகரமான விடயங்களை விட்டும் பாதுகாப்பு பெற்றதாக நாம் அவைகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். உடல் உறுப்புகள் அனைத்தும் பாவங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக நமது உள்ளம் என்பது கீழ்த்தரமான ஆசைகள், ஆஹ் கேடுகட்ட எண்ணங்களை விட்டும் நமது உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு நமது வயிறும் மர்மஸ்தானமும் உடல் உறுப்புகளும் உள்ளமும் முழுமையாக நோன்பு நோக்கின்ற போது அந்த நோன்பு சம்பூரணமானதாக அமையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நோன்பு ஆஹ் சரியா, அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருப்பதற்கு இஸ்லாம் முஸ்லிமாக இருக்க வேண்டும். இரண்டாவது புத்தி உடையவராக இருக்க வேண்டும். மூன்றாவது பகுத்தறிவு உள்ளவராக இருக்க வேண்டும். நான்காவது பெண்கள் ஹைல் நிபாசை விட்டும் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். ஐந்தாவது நோன்புக்கு என்ற எண்ணம் அமைய வேண்டும். நோன்பு நோக்கின்றேன் என்ற எண்ணம் நீயத் நிகழ வேண்டும். இந்த ஐந்து விடயங்கள் முழுமை பெறுகின்ற போதுதான் அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அமையும். அடுத்ததாக நாம் இன்றைய தினம் நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய சில நுட்பங்களையும் சில பயன்பாடுகளையும் அறிந்து கொள்வோம். அந்த வகையிலே நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகளில் முதலாவது சபபுன் லித்தக்வா, அல்லாஹ்வை அஞ்சுவதற்கு, அல்லாஹ்வை பயந்து நடப்பதற்கான ஒரு காரணியாக நோன்பு அமைகின்றது. நாம் வீட்டிலே இருக்கின்ற போது நமது அறைகள் மூடி இருக்கும், வீட்டிலே தாராளமான உண்பதற்கு உணவு வகைகள் இருக்கும்.
அதே போல் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய சம்பந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இருந்தும் அல்லாஹ் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற அந்த எண்ணம் அவனை உண்ணாமல் பருகாமல் பாவமான விடயங்களை விட்டும் தடுக்கின்றது. எனவே அல்லாஹ்வை அஞ்சுவதற்கு, பயப்படுவதற்கு, தக்வா செய்வதற்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. இரண்டாவது, நமது உள்ளத்தை கட்டுப்படுவதற்கு, நமது உள்ளத்தை ஒரு கட்டுப்பாட்டின் கீழால் கொண்டு வருவதற்கு ஒரு காரணமாக நோன்பு அமைகிறது. குறிப்பிட்ட நேரத்தில் உண்ண வேண்டும், குறிப்பிட்ட நேரத்தில் அவைகள் உண்ணாமல் பருகாமல் தவிர்த்து கொள்ள வேண்டும், குறிப்பிட்ட நேரமானதற்கு பின்னால் உண்ண வேண்டும் என்ற ஒரு பழக்கத்தை நமது ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. மூன்றாவதாக, நமது உணர்வுகளையும் ஆசைகளையும் மட்டுப்படுத்துவதற்காக நோன்பு உதவி புரிகிறது. நோன்பு நோற்று நோன்பு நோற்றிருக்கின்ற வேளையிலே தனக்கு மிகவும் பிடித்தமான உணவு வகைகள் வரும், அல்லது நாம் ஆசையுடன் நிறைவேற்றப்படக்கூடிய பகல் நிகழ்வுகள் நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். இருந்தாலும் அந்த ஆசைகளை, மனோ ஆசைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நோன்பு வழங்குகிறது. நான்காவதாக, நோன்பு வணக்கத்திலே ஈடுபடுவதற்கு, மனிதன் சதாவும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கான ஒரு திறந்த வெளியை, ஒரு மைதானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நோன்பு நோற்ற வழியிலே அதிகமாக வணக்கங்கள் புரிவதற்கும், தர்மம் செய்வது, குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, இன்னொரு நல்ல பல வணக்கங்கள் ஈடுபடுவதற்கு அந்த மனிதனை நோன்பு ஒரு ஆஹ் பயிற்சியாக அந்த நோன்பு அமைகிறது. ஆறாவதாக, தனது உள்ளம் மென்மையடைந்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறது. நோன்பு நோற்ற வேளையிலே அவன் பசித்திருக்கின்ற போது, அவன் தாகித்திருக்கின்ற போது எத்தனை ஏழைகள் உண்பதற்கு உணவில்லாமல், குடிப்பதற்கு பானங்கள் இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள் என்ற எண்ணத்தை நடைமுறையிலே நோன்பு பயிற்சி கொடுக்கிறது. இதன் காரணமாக ஏனைய காலங்களிலே எவ்வாறு ஏழைகள் கஷ்டப்படுகின்றார்கள் என்ற அந்த இளகிய மனத்தை, ஒரு மென்மையான உள்ளத்தை இந்த நோன்பு கொடுப்பதோடு அவனது உள்ளத்தை பரிசுத்தமாக்கி நோன்பிலே பல தர்மங்கள் செய்து தான் வாழ்க்கையிலே விட்ட குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நோன்பு வழங்குகிறது. ஆறாவதாக, இந்த நோன்பு அந்த நோன்பாளியை நற்பண்புள்ளவனாக, அழகிய குணங்களை கொண்டவனாக மாற்றுகிறது. அவன் ஏனைய காலங்களிலே யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் உடனே அடித்து விடுவான், அல்லது உடனே மறுபேச்சு பேசி விடுவான், அல்லது ஏசி விடுவான். ஆனால் நோன்பு நோட்கின்ற வேளையிலே யாரும் அவனை அடித்தாலும், யாரும் அவனை ஏசினாலும், அல்லது ஏதாவது தரக்குறைவாக நடத்தப்பட்டாலும் நோன்பாளி என்று அவன் மௌனமாக அங்கே சங்கமிப்பதை பார்க்கின்றோம். இந்த நல்ல பண்பு எப்போதும் நிதானம், பொறுமை, பிறர் ஏசுகின்ற போது நிதானத்துடன் அதை கையாண்டு மன்னிக்க வேண்டும் போன்ற நல்ல பண்புகளை இந்த நோன்பு வளர்க்கின்றது. அதே போன்று இந்த நோன்பு ஒரு மோமினை, ஒரு முஸ்லிமை நோன்பாளியாக இருக்கின்ற வேளையிலே அவன் ஒரு ஒழுங்குமுறைக்கு கட்டுப்பட வேண்டும். எனக்கு ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறது, இந்த நேரத்தில் எழ வேண்டும், இந்த நேரத்தில் தான் தொழ வேண்டும் போன்ற அந்த முகாமை, நேர முகாமத்துவத்தை படித்துக் கொடுக்கிறது. அவன் ஃபஜ்ருக்கு முன்னால் உண்ண வேண்டும், மக்ரிப் வரும் வரை எதுவும் உண்ணக்கூடாது என்ற அந்த பயிற்சியை, நேர முகாமத்துவத்தை இந்த நோன்பு ஒரு மோமினுக்கு பழக்கப்படுத்துகிறது. எட்டாவதாக, அவனுடைய உள்ளத்தை பாதுகாப்பது போன்றுதான் உடலையும் தேவையற்ற உணவுகளை விட்டும், அளவுக்கு அதிகமான உணவுகளை விட்டும் அவனது உடலையும் பாதுகாப்பதற்கு இந்த நோன்பு உதவியாக இருக்கிறது. ஒன்பதாவதாக, ஒரே நேரத்திலே முஸ்லிம்களுடைய ஒற்றுமையையும் இஸ்லாமிய சமூக ஒற்றுமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த நோன்பு வழங்குகிறது. நோன்பு நோக்கக்கூடியவர்கள் ஒரே ஊரிலே இருக்கின்ற போது அனைவர்களும் ஒரே நேரத்திலே நோன்பு நோற்றவர்களாக இருக்க வேண்டும், ஒரே நேரத்திலே நோன்பை திறக்க வேண்டும், அனைவர்களும் ஒரே நேரத்திலே பெருநாள் கொண்ட வேண்டும் போன்ற பெருநாள் கொண்டாட வேண்டும் போன்ற ஒற்றுமையை பழக்கப்படுத்துவதாக, ஒற்றுமைப்படுத்துவதாக இந்த நோன்பு இருக்கிறது. பத்தாவதாக, அந்த மனிதனுக்கு ஒரு மனிதனுடைய கௌரவம், அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்களுடைய பெருமானங்களை, அல்லாஹ் அவனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள்களுடைய பெருமதிகளை விளங்கப்படுத்துவதாக இந்த நோன்பு அமைகிறது. நாம் நோன்பு நோட்கின்ற வேளையிலே உண்ணாமல் பருகாமல் பாவங்களை விட்டு தவிர்ந்து நடக்கின்ற போதுதான் ஏனைய பதினோரு மாதங்களிலே அல்லாஹ் எனக்கு எத்துணை நியமத்துக்களை தந்திருக்கின்றான். அது உணவிலாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது வாழ்வாதாரம், அல்லது குழந்தைகள், அல்லது அவனுடைய சொந்த உடல் ரீதியான விடயங்களிலும் எத்தனை நியமத்துக்களை தந்திருக்கின்றான் என்பதை உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த நோன்பு இருக்கிறது. எனவே நோன்பு தரக்கூடிய ஏராளமான பயன்கள் இருக்கின்றன. ஒன்று, நமக்கு இறையச்சத்தை ஏற்படுத்தும், நமது உள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு காரணமாக அமையும், நமது உணர்வுகளை குறைப்பதோடு அதனை கட்டுப்படுத்துகின்றது, வணக்கத்திலே ஈடுபடுவதற்கான இலகுத்தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, உள்ளம் பரிசுத்தமாகி இளகிய மனத்தை ஏற்படுத்துகிறது, நட்பண்புகள் வளர்வதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அதே போன்று நேர முகாமைத்துவம், குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட வேலையை செய்ய வேண்டும் என்ற ஒரு அழகிய பண்பை அவனுக்கு வாழ்க்கையிலே பழக்கப்படுத்துகிறது. தனது உடலை தேவையற்ற உணவுகளை விட்டும் பாதுகாக்கின்றது. அதே போன்று முஸ்லிம்களுடைய ஒற்றுமையையும், அதாவது முஸ்லிம்களுடைய அந்த ஒருமைத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சான்றாக அமைகிறது. அதே போன்று அல்லாஹுடைய நிஅமத்துக்களை நேரடியாக புரிந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த நோன்பு அமைகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நோன்பை நாம் நமது உடல் உறுப்புகள் முழுவதுமாக நோட்பதற்கு உடலுறுப்புகளை பழக்குவதோடு இஸ்லாம் கூறக்கூடிய அந்த வழிவகைகளை பின்பற்றி இஸ்லாம் நோன்பின் மூலமாக தரக்கூடிய இந்த நுட்பங்களையும் பிரயோஜனங்களையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்பு.